நான் நேற்றுக்கு முதல் நாள் சொல்லும் போது தேவன் தான் இந்த உலகத்தை படைச்சார் நம்ம சொன்னோம், ரைட்டா இல்லைங்களா? எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குல்ல? ஆண்டவர் ஏசப்பா தான் இந்த உலகத்தை என்ன பண்ணாரு? படைச்சார். ஓகே, இந்த உலகத்தை படைச்ச ஏசப்பா நல்லா கவனிக்கணும். என்கிட்ட சில புத்தகம் இருக்கு. இந்த பாருங்களேன், உலகம் முத ஆரம்பத்துல உலகம் எப்படி இருந்ததுன்னா வெறுமையா தான் இருந்துச்சு. ஓகே, ஆரம்பத்துல உலகம் எப்படி இருந்ததுன்னா ஒரு எம்டி பேப்பர் மாதிரி வெறுமையா இருந்துச்சு. காட் அவர் தம்முடைய பவரை யூஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு ட்ரிக் பண்ணி இந்த எம்டி பேப்பரா இருந்ததை காட் என்ன செய்தார்னா அப்படின்னு ஒண்ணு பண்ணி இப்படி கொஞ்சம் டிராயிங் பண்ற மாதிரி மாத்தினாரு. என்ன பண்ணாரு? கொஞ்சம் டிராயிங் பண்ண மாதிரி மாத்தினார். ஓகே, தென் திரும்பவும் தன்னுடைய பவரை காட் யூஸ் பண்ணி எப்படி இருந்தது உலகம்? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது? எம்டியா இருந்தது, ரைட்டா? இப்ப கடவுள் அதை எப்படி எப்படி பண்ணாரு? கடவுள் தன்னுடைய வல்லமை யூஸ் பண்ணி காட் வந்து அதை இப்படி மாத்தினார், ரைட்டா? கடைசியில காட் அழகா நேச்சரா சூப்பரா நம்ம பாக்குற மாதிரி காட் என்ன பண்ணார்னா திரும்பவும் தம்முடைய பவரை யூஸ் பண்ணி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகுள்ளதா அது என்ன பண்ணாரு? மாற்றி கொடுத்தாரு. நல்லா இருக்காது? அழகுள்ளதா கடவுள் என்ன பண்ணாரு? மாற்றி கொடுத்தாரு. நமக்கும் ஒரு சில ரசிகர் கூட்டம்லாம் இருக்கிறாங்க. சரி, நல்லா கவனிங்க. நம்ம லைஃப்ல இங்க பாருங்களேன், இங்க என்கிட்ட அங்கிள் கிட்ட ஒரு அழகான ஒரு பூச்செடி இருக்கு. ஓகே, தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லைன்னு பைபிள் சொல்லுது. நம்ம ஒரு பூச்செடி பாத்தீங்களா, இந்த புத்தகத்தை இப்படி வச்சு நான் இப்படி திருப்பி இப்படி எடுத்தா பூச்செடி என்ன செய்யும்? அது மறைஞ்சு போயிடும். ஏன்னா காட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானவர். ரைட், என்கிட்ட ஒரு கயிறு இருக்கு. இந்த கயிறை நம்ம இப்படி போட்டு டை பண்ணிக்கலாம். முடியுமா முடியாதா? கட்டலாம். உன் கையை கட்டலாம், என் கையை கட்டலாம், எல்லாமே கட்டலாம். ஓகே, ஸோ இதை நான் என்ன பண்ண போறேன்? இந்த கயிறை ஒரு ஸ்டிக்கா மாத்த போறேன். ஓகே, திரும்பவும் புக் எடுக்கிறேன். முடியுமா முடியாதா? குச்சி இருக்குன்றான் அவன். சரி, மாத்திக்கினா போது. திரும்ப சரி பண்ணிடுவோமா? திரும்ப பண்ணுவோமா? ரைட், உன் டிஸ்கஷன்லாம் நீ சூப்பரா பண்றடா. டைம் இருக்கும் போது ஃப்ரீயா அங்கிள் சொல்லித்தரேன். ஓகே, ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா எப்படியாவது ஏன் தெரியுமா எப்படியாவது நான் நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கின்னு அந்த ஸ்டிக்கை நான் என்ன பண்ணிட்டேன், சரியா புக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம் புக்கை. ஓகே, நல்லா கவனி. மேஜிக் மேஜிக் எல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதா? மேஜிக் சூப்பரா இருக்குமா? சூப்பரா இருக்காதா? யாரோ ஒருத்தங்கனோ குளிக்காம வந்துட்டான் போல, அதனால மேஜிக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. யாரெல்லாம் குளிச்சுட்டு வந்தீங்க? யாரெல்லாம் குளிச்சுட்டு வந்தீங்க? அப்ப மேஜிக்கே இல்லைன்னு தானே அர்த்தம். மேஜிக் இல்லைன்னு தானே அர்த்தம். அவன் யோசிக்கிறான், எப்படி இந்த அங்கிள் பண்றாரு, இன்னைக்கு அவர் பார்த்துட்டு தானே போயிடணும்னு நினைக்கிறான்.
ஓகே, ரைட். சரி, திரும்ப இது இது வந்து ஒரு மேஜிக் தான். ஓகேவா? இப்போ என் கையில நல்லா கவனி, ஒரு சின்ன ஒரு எம்டி பேக் இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த பேக்ல இருந்து காசு எடுக்கலாமாடா? ரைட், ஓகே. திரும்ப இந்த பேக்ல காசு நான் உள்ள வைக்கிறேன். இந்த அம்மா வந்து எடுக்க போறாங்க. இந்த காசு எடுக்கிறீங்களா? யாரு? நீ வேணாடா, அவ்வளோ தூரம் டைம் ஆயிட்டா எனக்கு. யாரு? ஆ வாங்க வாங்கம்மா, உள்ள இந்த காசு எடுத்துக்கம்மா. இருக்கா? டக்குன்னு எடுங்க மேலே. இப்போ நான் எடுக்கட்டா? காசு இல்லை, ரைட்டா? ஆனால் நீங்கள் என்ன என்ன மாதிரி எடுத்துடணும். ஓகே, வலிச்சு வச்சுறேன். இவர் பார்த்தாரு வந்து, நீ எடுமா. நான் எடுக்கட்டா? நான் எடுக்கட்டா? இருக்காதுடா. நான் எடுக்கட்டா? எடுத்தா எவ்வளோ கொடுக்குறேன் எனக்கு? சரி, போய் உட்காந்துங்க. ஓகே, சரி. இதை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒருத்தன். ஒருத்தன் கேட்டான், எனக்கு டைம் இல்லாதனால அங்கிள் என்ன பண்ற, குயிக்கா நான் போறேன். ஓகே, ஒருத்தன் கேட்டான், அங்கிள் எனக்கு வந்து இவ்வளவு அழகா காட்டுறீங்களே, இதை மறைக்க முடியுமான்னு கேட்டான். அந்த அங்கிள் என்ன பண்ணாரு, இப்படி வச்சாரு, இதை மறைக்க முடியலான்னு சொல்லி திரும்ப மேஜிக் பண்ணி திரும்ப எடுத்தாரு, மறைஞ்சு போச்சு. ஓகே, திரும்ப திரும்ப வர வைக்க முடியுமான்னு கேட்டான். ஓகே, திரும்ப வர வைக்க முடியுமான்னு கேட்டான். நீ பார்க்க நீ பார்க்க தான்டா உனக்கு நேரா பண்றேன் நானு, நீ பார்க்க கூடாது, நான் நான் நேரா பண்றேன். திரும்ப வர வைக்க முடியுமான்னு கேட்டான். அடுத்த மேஜிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், போவோம். சரி, ஒருத்தன் வந்து அன்னைக்கு வந்திருந்தான். வந்துட்டு சொன்னா, அங்கிள் எனக்கு பர்த்டே அங்கிள், என் பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா. என்ன தாங்கன்னு கேட்டா, கிஃப்ட் தாங்க. இப்பதான் நான் ரெண்டு ஸ்டோரி சொல்ல போறேன். அந்த ரெண்டு ஸ்டோரியும் நீ ரொம்ப ரொம்ப கவனிக்கணும், ஓகேங்களா? அதுல ரெண்டு ஸ்டோரியில ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு ஒரு பையனை பத்திய ஒரு ஸ்டோரி. அந்த பையன் நல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தா. அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்பவுமே என்ன பழக்கம் அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு முறை இல்ல வாரத்துக்கு ஒரு முறை வீக்கெண்ட்ல, இங்க பாரு சண்டிஜான், வீக்கெண்ட்ல என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சனிக்கிழமை ஆனா ஒவ்வொரு ஒருத்தருடைய வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போகும்பொழுது அவங்க மம்மியோ டேடியோ சூப்பரா அவங்களுக்காக சமைப்பாங்க. யார் வீட்டுல மம்மி நல்லா சமைப்பாங்க? எவ்வளவு பேர் வீட்டுல மம்மி சமைக்கிறாங்க? சூப்பர். சோ அழகா சமைப்பாங்க. இவன் எல்லார் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துட்டான். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா இந்த ஒருத்தன் வீட்டுக்கு மாத்திரம் யாருமே வரல. உடனே ஒரு நாள் என்ன தெரியுமா பண்ணாம, தன் பாட்டி தாத்தாவோட அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது சொன்னா, டாடி தாத்தா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வராங்களா, நீங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக வேண்டி சூப்பரான சாப்பாடு செய்யணும். உடனே அவங்க சொன்னாங்களா, என்ன சாப்பாடு செய்யலாம்? பிரியாணி செய்யலாம், கேக் செய்யலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே வந்தாங்களா.
ஆனா எல்லாத்தையும் மம்மி செய்ய சொல்லுங்க, சூப்பர் சூப்பரா செய்ய சொல்லுங்க, ஆனா மம்மி மட்டும் என்ன பண்ணக்கூடாது, அந்த ஃபுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்ற அன்னைக்கு மம்மி மட்டும் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். அவனுக்கு ரொம்ப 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 வருத்தமாச்சு. ஏன்டா உன் மம்மி வரக்கூடாதுன்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, இந்த மம்மி எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. உடனே அன்னைக்கு நைட் ஈவினிங் அந்த பையனை கூட்டு போய் உட்கார வச்சு அவங்க தாத்தா அவங்க பாட்டி அவங்ககிட்ட கேளு, ஏன் அவனுக்கு மம்மி பிடிக்கல கேளு. நம்ம எல்லாருக்குமே மம்மினா ரொம்ப பிடிக்கும், ஆமா தானே? மம்மினா பிடிக்குமா பிடிக்காதா? மம்மி நம்ம ஹீரோ இல்ல, டாடி நம்முடைய ஹீரோ. மம்மி டாடி பிடிக்காம நம்ம யாருக்காவது இருக்குமா? ஆனா இவனுக்கு மம்மி டாடி பிடிக்கவே இல்லை. ஏன்டா அப்படின்னு போய் கேட்டா அவன் சொல்றான், எனக்கு மம்மி பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா பிடிக்கல விட்டுருங்கள அப்படின்னு சொன்னான். சரி, அதே போல அடுத்த சனிக்கிழமை வந்துச்சு. அவங்க அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க, அவங்க தாத்தா நல்லா சமைச்சிரு, எல்லாத்தையும் டேபிள்ல வச்சிரு, நீ போயிட்டு ரூம்ல ரெஸ்ட் எடுத்துரு, அவங்களே போட்டு அவங்களே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சனிக்கிழமை வந்துச்சு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கால் பண்ணாங்க, ஏய் இன்னைக்கு வாங்கடா நம்ம ஜாக்கி வீட்டுக்கு போலாம், ஜாக்கி வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்தாங்க. ஜாக்கி வீட்டுல வந்து கதவு டக் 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 டக், ஹலோ ஜாக்கி இருக்காரா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க தாத்தா வந்து கதவை திறந்தாரு. நீங்க யாரு? ஜாக்கியுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஓ நீங்களா, வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு உட்கார உள்ள கூட்டு போனாரு. கொஞ்ச நேரம் டிவி பார்த்தாங்க, கொஞ்ச நேரம் கேரம் போர்டு ஆடினாங்க. எல்லாம் ஆடி முடிச்ச உடனே ஒருத்தன் கேட்டான், டே பசிக்குதுடா, டே சாப்பிடலாம் வாடா அப்படின்னா. உடனே அவங்க மம்மி என்ன செய்யறேன்னு சொன்னாங்க, சூப்பரான டெலிஷியஸ் ஃபுட். ஸோ மம்மி வழக்கம் போல டேபிள் எடுத்து வச்சுட்டாங்க ஃபுட்டை. அந்த ஃபுட்டை அவங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மம்மி அங்கிருந்து பாக்குறாங்க. மம்மி என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த டேபிள்ல ஒரு எல்லா ஃபுட்டையும் எடுத்து வச்சுட்டு ஒரே ஒரு டம்ளர்ல சுத்தண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா ஜாக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சுத்தண்ணி குடிக்கிட்டுன்னு வச்சிருந்தாங்க பாரு. இப்ப மம்மிக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, இதை நம்ம சூடாவே வச்சுட்டோமா இல்ல கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்து வச்சோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இவன் மம்மி கிட்ட என்ன சொல்லியிருந்தான், யார் வந்து பார்க்க கூடாது, யார் வந்து பார்க்க கூடாது, எங்க மம்மி யார பார்க்க கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸ பார்க்க கூடாது. சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. எல்லாம் கேக்குறாங்க, டே உங்க மம்மி எங்கடா அப்படின்னு கேட்டா, ஆ மம்மி மம்மி வெளியே போயிட்டாங்க. ஏன்டா வெளியே போயிட்டாங்க சொல்ற? டேய் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட்டு வர மாட்டேற, அப்புறம் லேட்டா வந்தா கூட உங்க மம்மி கூட்டு வர மாட்டே, எப்பயாவது உங்க மம்மி கூட்டு வந்தா கூட பர்தா மாதிரி அவங்க ஹோனி இந்த ஷால்லாம் போட்டு முகத்தெல்லாம் மூட்டி கட்டி கூட்டுட்டு வந்துடுற, உங்க மம் உங்க மம்மி முகத்தையே நான் பார்த்ததே இல்லையாடான்னு எல்லாம் கிண்டல் பண்ணி கேக்குறாங்க. டேய் எங்க மம்மி ஐடில வேலை செய்யறாங்கடா. டேய் அப்ப இந்த சாப்பாடு யாரா சமைச்சாங்க, சூப்பரா இருக்குடா அப்படின்னா, அதுவா எங்க வீட்டு வேலைக்கார ஆண்டி சமைச்சாங்கன்ட்டான். அவங்க அம்மா காதுல விழுந்துச்சு. அம்மாக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சு. சமைச்சது யாரு? அவன் என்ன சொல்றான் இப்போ, வேலைக்காரு ஆன்டி சமைச்சாங்க. அவங்க அம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனாலும் அழுதுட்டே இருக்கிறாங்க. அழுதுட்டே இருக்கும் பொழுது அந்த டம்ளர் கிட்ட போச்சு. டம்ளர் எடுத்தா குடிக்க போறான். இப்ப அவங்க அம்மாவுக்கு என்ன பயம் வந்துருச்சு, இது சுத்தண்ணியா, சூடா தண்ணி குடிச்சா என்ன ஆகும், தொண்டெல்லாம் பாரு. அங்க கூட ஒரு தம்பி பாரு, சாப்பாடு வடிச்சு தண்ணி காலில் விழுந்து அவனுக்கு காலெல்லாம் புண்ணாயிடுச்சு. அப்ப சூடா குடிச்சா குடல்லாம் வெந்துரும். அவன் தண்ணி எடுக்கிறான், அப்படியே போய் அப்படியே குடிக்க ஆரம்பிக்கிறான். மம்மி குடு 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 குடுன்னு ஓடி வந்து டேய் அப்படின்னு புடுறாங்க பாரு. அம்மா நீ வராதன்னு சொன்னல, ஏமா வந்த அப்படின்னு சொல்லிட்டு மம்மியை தள்ளி விட்டுட்டு அப்பாட்டுன்னு எழுந்து நேரா வீட்டுக்கு போயிட்டான், ரூம்குள்ள போயிட்டான். அந்த பொம்பளை ஏன் வர சொன்ன, எனக்கு தான் அந்த அம்மா பிடிக்கல அப்படின்னு சொல்லி கத்துறான். கத்துனா உடனே அவங்க தாத்தா ஓடி வந்தாரு. டப்புன்னு அடிச்சாரு. அறிவு கட்ட நாய, அம்மாவை போய் சனியனை ஏன் அந்த பொம்பளை வந்ததுன்னு கேக்குற, புத்தி இருக்கடா உனக்கு அப்படின்னு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பாதி கை கழுவாம அவங்கவுங்க கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே என்ன தெரியுமா நடந்துச்சு, இவன் அழுதுட்டே உள்ள போனான். அவங்க தாத்தா நேரா உள்ள போய் கேட்டாங்க, ஏன்டா ஏன்டா உனக்கு உங்க அம்மா பிடிக்க மாட்டேங்குது? இல்ல எங்க அம்மா மூஞ்சியே பிடிக்கல எனக்கு, அம்மா மூஞ்செல்லாம் வெந்திருக்கு, எல்லா அம்மாவும் லிப்டிக் வச்சுக்கிறாங்க, அழகா தலை வர்றாங்க, பொட்டு வச்சுக்கிறாங்க, பூ வச்சுக்கிறாங்க, எங்க அம்மா மூஞ்சி எனக்கு பிடிக்கவே இல்லை, முகெல்லாம் பாதி எரிஞ்சு கருப்பா இருக்கு, பாதி முடி கருப்பு, பாதி முடி தீஞ்ச முடி, வெள்ளை முடியா இருக்கு, எங்க அம்மாவே வேணாம் எனக்கு, எங்க அம்மா பிடிக்கல அப்படின்னு சொன்னான். உடனே எங்க தாத்தா அவன் ஷோல்டர் மேல கை போட்டாங்க. கை போட்டு சொன்னாங்க, டேய் ஏன் உங்க அம்மா அப்படி இருக்காங்க தெரியுமாடா? நீ சின்ன வயசா இருக்கும் பொழுது உன் அம்மா வந்து உன்னை ரொம்ப அழகா நே நேசித்து உன் கூடவே எப்பவுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கடா. ஒரு நாள் சாயந்தரம் அப்படிதான் நாங்க எல்லாம் வெளியே எங்க வேலை செய்துட்டு இருந்தோம். நீ தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்ட, உனக்கு பால் கொடுத்து உனக்கு சாப்பாடு ஊட்டி உன்னை உன்னை கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டு அவங்க படுக்க வச்சாங்க. நாங்களா உங்க அம்மா காத்திருந்து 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 வர லேட் ஆகுதுன்னு சொல்லி நாங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்டா. உங்க அம்மா கூப்பிட்டே சீக்கிரம் வா அப்படின்னு உங்க அப்பா கூப்பிட்டாரு. உன்னை ஒரு ஏனையில, அப்ப நம்ம ஒரு ஓலை வீட்டுல இருந்தோம், கொஞ்சம் ஓடு கொஞ்சம் ஓலை வீடு, அதுக்குள்ள ஒரு ஏனை ஒரு ஒரு அந்த ஃபேனுக்கு நேரா உன்னை படுக்க வச்சுட்டு உங்க அம்மா வெளியே வந்தாங்க. திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. கரண்ட் ஆஃப் ஆன உடனே நாங்க என்ன தெரியுமாடா செய்தோம், ஒரு விளக்கு கொளுத்தி வச்சுட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். என்ன நடந்துச்சுன்னே தெரியலடா. நீ எட்டி உதச்சியா, அந்த விளக்கு கீழே விழுந்துச்சா, என்ன நடந்துச்சுன்னே எங்களால இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலடா. திடீர்னு பார்த்தா கேஸ் சிலிண்டர் வெடிச்சு வீடே எரிய ஆரம்பிச்சிச்சுடா. நான் குடுகுடுன்னு ஓடி போய் பீரோல இருக்கிற பணத்தை எடுத்தேன். உங்க ஆயா குடுகுடுன்னு ஓடி போய் நகையெல்லாம் எடுத்தாங்க. உங்க அப்பா குடுகுடுன்னு ஓடி போய் சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்தாரு. நாங்கெல்லாம் இதை பார்த்துட்டு இருந்தோம், நகையை பார்த்தோம், பணத்தை பார்த்தோம், சர்டிபிகேட் பார்த்தோம். ஆனா உங்க அம்மா என்ன தெரியுமா பண்ணா, எரியிற வீட்டுல வேகமா உள்ள ஓடி உன்னை காப்பாத்த போயிட்டாடா உங்க அம்மா. உங்க அம்மாவுடைய போட்டோ பார்த்திருக்கியாடா நீ? உங்க அம்மா சினிமாக்கார மாதிரி அழகா இருப்பாங்கடா. உங்க அம்மா என்ன படிச்சிருக்காங்க தெரியுமா? அந்த காலத்துல எம்ஏ எம்ஃபில் படிச்சவங்கடா உங்க அம்மா. உன் உயிரை காப்பாத்த உங்க அம்மா என்ன பண்ணாங்க? தான் உயிரை கொடுத்தாங்கடா அப்படி சொன்ன. என்னது, எங்க அம்மா அழகா இருப்பாங்களா? எங்க அம்மா சினிமாக்கார மாதிரி இருப்பாங்களா? ஏன் உயிரை காப்பாத்த ஏன் அம்மா தான் அழகை இழந்தாங்களா அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணா யோசிக்க ஆரம்பிச்சான். அவனுக்கு அழ வந்துடுச்சு. ச்சே, எனக்கு கையில ஒரு சின்ன முள் குத்துனா கூட நான் கத்துறேன், அழுறேன், ஐயோயோன்னு நான் ஜெபம் பண்றேன். ஆனா என் அம்மா, எங்க அப்பா சர்டிபிகேட் தேடினாங்க, எங்க ஆயா தாத்தா பணத்தையும் நகையும் எடுக்க போனாங்க. ஆனா எங்க அம்மா யாரை காப்பாத்த நினைச்சாங்க? காது கேட்கல. யாரை காப்பாத்த நினைச்சாங்க? சத்தமா தான் சொல்லுங்களேன். பாருங்க, அங்கிள் கிட்ட ஒரு எம்டி பேக் இருக்கு. இதுல நான் ஒரு சின்ன மேஜிக் ஒண்ணு பண்ணி ஒரு சின்ன கிஃப்ட் நான் வர வைக்க போறேன். நீ நல்லா கவனி. அங்கிள் சின்ன மேஜிக் தான் பண்றேன். மேஜிக் ஆல்வேஸ் மேஜிக், அது ரியல் கிடையாது, சரியா? என்கிட்ட எம்டி பேக் இருந்துச்சு, இப்போ உனக்காக ஒரு சின்ன கிஃப்ட் பண்ணிருக்கேன் அங்கிள். ஓகே, பெஸ்ட் கிஃப்ட் எது தெரியுமா? கடவுள் நமக்கு கொடுத்த பெஸ்ட் கிஃப்ட் எது தெரியுமா? நம்முடைய அம்மாவோ அப்பாவோ. இவனுக்கு ஒரே ஹாப்பி, வா, எங்க அம்மா ஏன் அழக காப்பாத்துறதுக்காக அவங்க அவங்க அழக விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப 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 சந்தோஷப்படுறான். அந்த நேரத்துல என்ன தெரியுமா நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்? அவன் நினைச்சான், எங்க அம்மாவுடைய அன்பு தான் பெஸ்ட் கிஃப்ட். எங்க அம்மா தான் அழக நினைச்சு தான் அழக விட்டு கொடுத்து எனக்காக அவங்க உயிர் கொடுத்தாங்கன்னு குடுகுடுன்னு ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதான். அம்மா அம்மா அம்மா, தேங்க்யூமா, நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், எனக்காக நீங்க உயிரையே கொடுத்திருக்கீங்களே மம்மி அப்படின்னு சொல்லி அவன் ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுதான் தம்பி தங்கச்சி. அப்ப அவங்க அம்மா வந்து, அழாதடா, பரவாயில்லடா, நீ தெரியாம தானே செய்துட்ட, விட்டுரு, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவன் சொன்னான், அம்மா என் மேல எப்படிம்மா உங்களுக்கு இவ்வளவு பாசம்? நான் அப்ப சின்ன பையன் தானம்மா, நான் எனக்கு குளிக்க தெரியாது, பாத்ரூம் போக தெரியாது, எனக்கு ட்ரெஸ் பண்ண தெரியாது, எனக்கு தலைவாழ தெரியாது. இப்பயாவது நான் ஏதாவது சின்ன சின்ன வேலை செய்வேன். அப்ப எனக்கு எந்த வேலையுமே தெரிய செய்யவே தெரியாது. என் மேல உனக்கு அவ்வளவு பாசம் எப்படிமா வந்துச்சுன்னு கேட்கும் பொழுது உடனே அந்த அம்மா சொன்னாங்க, நான் உன்னை நேசிக்க காரணம் என்ன தெரியுமாடா? என்ன ஒருத்தர் நேசிக்கிறாரு, என்ன ஒருத்தர் நேசிக்கிறாரு. அவர் என்னை எப்படி தெரியுமா நேசித்தாரு? நான் பாவியா இருந்தாலும் அவர் என்னை நேசித்தாரு. ஒரு வசனம் வாசத்துல, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் தம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க. நானாவது நீ என்ன நான் உன்னை பெத்துட்டேன், அதனால உனக்காக ஜீவன் கொடுத்தேன். ஆனா ஏசப்பா ரொம்ப நல்லவர். நாம் பாவியா இருந்தோம், நாம கடவுளை விட்டு தூரத்துல போயிட்டு இருந்தோம். ஆண்டவர் மேல நமக்கு ரொம்ப அன்பும் அக்கறையும் உண்டு.
ஆனா நாம கெட்டவங்களா தான் இந்த பூமியில வாழ்ந்தோம். ஆனா இயேசு அப்படி கிடையாது, நல்லவரா இருந்தாரு, நன்மை செய்யறது. இந்த சிலுவையை பாருங்க, இந்த இந்த போட்டோவை பாருங்க. எப்பயாவது இயேசுப்பா தப்பு செய்து பார்த்திருக்கீங்களா? எப்பயாவது இயேசுப்பா கெட்ட வார்த்தை பேசி கேட்டிருக்கீங்களா? எப்பயாவது இயேசுப்பா யாரையாவது அடிச்சாருன்னு பார்த்திருக்கீங்களா? யா யாருமே நம்ம என்ன பண்ணல, அப்படி பார்த்ததே கிடையாது. ரைட்டா இல்லைங்களா? யாரும் நம்ம என்ன பண்ணதில்ல, அப்படி பார்த்ததே கிடையாது. ரைட்டா இல்லைங்களா? ஆனா இந்த இந்த படம் பாருங்களேன், ஜீசஸ் பாருங்களேன், சிலுவையில நமக்காக மரிச்சு அடக்கம் பண்ணப்பட்டு. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்கம்மா, ஏன் மேலதான் நீங்க அன்பு வச்சீங்கன்னு பார்த்தா ஏசப்பா நம்ம எல்லார் மேல அன்பு வச்சிருக்காரான்னு கேட்டாங்க. ஆமாடா, ஏசப்பா நம்ம எல்லார் மேலையும் அன்பு வச்சிருக்கிறார். தம்பி தங்கச்சி, உங்க அம்மாவை விட உங்க அப்பாவை விட உன் மேல அதிக அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தெய்வம் யார் தெரியுமா? அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சிறந்த கிஃப்ட் உங்க லைஃப்ல ஒண்ணு இருக்குமானால் அது யாரு தான்? அது சத்தமா சொல்லுங்க, யார் அது? அம்மா அப்பா. அதை விட பெருசு யாரு? சத்தமா சொல்லுங்க, அதை விட பெரிய கிஃப்ட் யாருது? ஏசப்பா. ரொம்ப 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 சூப்பரான கிஃப்ட். ஏசப்பா கொடுக்கிற மூன்று விஷயத்தை நான் சொல்ல போறேன். ஒண்ணு பாவ மன்னிப்பு. சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா சொல்லுங்க. ஒண்ணு பாவ மன்னிப்பு சொல்லுங்க. ரெண்டாவது ரட்சிப்பு சொல்லுங்க. பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, புது வாழ்வு. ஒரு ஆக்ஷன் பண்ணி சொல்லிடுவோமா? சொல்லுங்க, பாவ மன்னிப்பு சொல்லுங்க, ரட்சிப்பு, புது வாழ்வு. ஒன் மோர் டைம் சொல்லுங்க, பாவ மன்னிப்பு. நீங்க பாத்திருக்கீங்களா எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் அந்த பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் அப்படி கை போட்டுருவாங்க, பாத்திருக்கீங்களா? டேஞ்சர் அபாயம் போட்டுருவாங்க, பாத்திருக்கீங்களா? அதுதான் பாவத்துக்கு ஆக்ஷன். சொல்லுங்க, பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு. ரட்சிப்புனா மீட்கிறது, ரட்சிப்பு, புது வாழ்வு. யார் கொடுக்கிறா நமக்கு? சொல்லுங்க, யார் கொடுக்கிறா நமக்கு? நம்ம அம்மா அப்பா நம்ம கூட எவ்வளவு நாள் இருப்பாங்க? ஆமா, ஒரு அறுபது எழுபது எண்பது வயசு தெரியும். அதுக்கப்புறம் யார் நம்ம கூட இருப்பாங்க? ஏசப்பா தான் இருப்பாங்க. சோ இன்னைக்கு நம்ம லைஃப்ல இருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாத ஒரு பரிசு எது அப்படின்னா யார் அது? சத்தமா சொல்லுங்க, யார் அது? அந்த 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 பரிசு அம்மாவுடைய அன்பை விட பெருசு, அம்மாவுடைய தியாகத்தை விட பெருசு, அம்மா நம் மீது பாராட்டுகிற அக்கறை விட பெருசு, அம்மா நமக்கு செய்யற நல்லதை விட பெருசு. யார் செய்தது? ஏசப்பா நமக்காக செய்யறது. இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவர் உங்க மீது அன்பும் அக்கறையும் உள்ளவரா இருக்கிறார். நீங்க அவரை பிடிச்சுக்கோங்க. அவருக்கு உத அவருடைய அவர் அவருக்கு பிரியமா நீங்க வாழுங்க. கடவுள் உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பார்.